நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்துல நாயன்மார்கள் வரலாறு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில அடுத்து நம்ம பார்க்க போறது கைத்தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் அப்படின்ற வரியில வர கலிய நாயனார். இந்த கலிய நாயனார் இவர் ஒரு செக்கு எண்ணெய் ஆற்ற தொழில் செய்யற ஒரு வணிகர். அதாவது செக்கு வச்சிருக்கார், நிறைய பேருக்கு எண்ணெயெல்லாம் ஆட்டி கொடுக்கிறவர், பெரிய சிவபக்தி உடைய ஒரு ஆளு. திருவொற்றியூர், சென்னையில இருக்கிற திருவொற்றியூர் தான் இவரோட அவதாரத்தலம். பிறந்து வளர்ந்தது இங்கதான். இங்கதான் இவர் முக்தியும் அடைஞ்சாரு. இந்த கோயில் மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு கோயில். வடிவுடை, திருவுடை, கொடியிடை அம்மன், இந்த மூணு அம்மனையும் ஒரே நாள்ல பார்க்கணும்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் தான் அது. இந்த கோயில்ல இருக்கிற வடிவுடை அம்மன் அவ்வளோ ஃபேமஸ்ஸு. அப்புறம் இந்த கோயில்ல இருக்கிற சிவன் அவர் புற்றிடம் கொண்டார் அப்படின்ற பேர் இருக்கு. இவரும் எப்படின்னா வருஷம் ஃபுல்லா வெள்ளி கவசம் போட்டிருப்பாங்க. வருஷத்துல 3 நாள் மட்டும்தான், 2.5 நாள் மட்டும்தான் சொல்ல போனா கவசம் திறந்து தைலக்காப்பு போடுவாங்க. இது ரொம்ப விசேஷமான ஒரு நிகழ்ச்சி. கோயில் ரொம்ப அருமையான ஒரு கோயில். டைம் கிடைக்கும் போது போய் பாருங்க. நம்ம கலிய நாயனார் எப்படின்னா சிவபக்தி அதிகம் உள்ள ஒருத்தர்னு சொன்னோம். எப்படிப்பட்டவர்னா கோயிலுக்கு விளக்கேற்றணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணம் உடையவர். சாதாரணமா இல்லை, கோயில்ல உள்ளேயும் வெளியவும் சுத்தி விளக்கேற்றுவார். ஆயிரம் ஆயிரம் விளக்குகள் ஏற்றுவார் தினமும். அவரோட செக்குல இருந்தே எண்ணெய் எடுத்துட்டு வந்து ஏத்துவார். அதுவும் இப்படி பண்ற ஒருத்தர். இறைவன் அவரை சோதிக்கணும்னு நினைக்கிறார். சிவன் எப்பவுமே அதான் ஏற்கனவே சொன்னதுதான், வறுமை என்னும் பதம் தந்து. அந்த மாதிரி என்ன பண்றார் அப்படின்னா கொஞ்சம் வறுமையை கொடுக்கிறார். எப்படிப்பட்ட வறுமை அப்படின்னா தன் செக்குல ஆட்டின எண்ணெயை எடுத்துட்டு வந்து ஏத்திக்கிட்டு இருந்தவர் போக போக வழி இல்லாம கடன் வாங்கி செய்யறார். அதாவது எப்படின்னா மற்ற பேர்கிட்ட கடன் வாங்கி எண்ணெய் வாங்கி விளக்கேற்றுவார்.
அப்புறம் கடன் கொடுக்க ஆள் இல்லை. இவர் போய் செக்குல வேலை செஞ்சு அதுல வர்ற ஊதியத்தை வச்சு எண்ணெய பண்ணுவார். அப்புறம் அதுவும் போச்சு. அப்புறம் போய் தெரிஞ்ச வகையில தானியங்கள்லாம் வாங்கி இவரே அதை ஆட்டி அதில் வர்ற எண்ணெயை வியாபாரத்துக்கும் வச்சுப்பார். அதுவும் எப்படின்னா விளக்கேற்றினது போக வியாபாரம், வியாபாரத்துக்கு போய் விளக்கேற்றி இருந்தா மீதியே பரவாயில்ல, ஆனா விளக்கேற்றது முதல்ல, மீதி தான் வியாபாரத்துக்கு. அப்படி பண்றவர். அதுவும் போகுது. தன்னோட மாடு எடுத்துட்டு போய் யாருக்காவது எண்ணெய் ஆட்டணும், செக்குல ஆட்டணும் அப்படின்னா அந்த செக்கு மாடு எடுத்துட்டு போய் ஆட்டிட்டு வந்து அந்த கூலியை வச்சு அதுல முதல்ல எண்ணெய ஊத்தி விளக்கு ஏத்திட்டு மீதியே தன் குடும்பத்துக்கு வச்சுப்பார். அப்படியெல்லாம் பண்ணிட்டு வந்து அதுவும் போகுது. மாடுகளையும் வித்துடுறாரு. அப்புறம் இவர் போய் கூலி வேலையெல்லாம் செஞ்சும் பாக்குறார். அதுல வர காசுல எண்ணெய பண்றார். அதுவும் போகுது. இன்னும் சோதனை அதிகமாக அதிகமாக எந்த மாதிரி நிலைமைக்கு போறார் அப்படின்னா, அப்பெல்லாம் வந்து எப்படின்னா வீட்டு வேலைக்காக ஏலத்துல எடுப்பாங்க ஆளுங்களை. அந்த மாதிரி தன் மனைவியையும் ஏலம் விட்டு அதுல வர காசுல எண்ணெயை வச்சு விளக்கேத்தலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்றார். அதுவும் வேலைக்காகல, யாரும் வாங்கவும் வரல. எனக்கு இந்த விளக்கேற்ற பணி தடைப்பட்டுடுமே, இப்படி என்ன கிடைக்கலன்னா என்ன, என் ரத்தம் தான் என்ன அப்படின்னு சொல்லி என்ன பண்றார், அவரோட ஒரு அரிவாள் எடுத்து தன் கழுத்தை கீறிடுறார். தழும்பு ஏற்பட்டுடுச்சு, ரத்தம் கொட்டுது. அப்பதான் சிவனோட கை வந்து தடுக்குது. ரிஷப வாகனத்துல சிவன் காட்சி தரார். அவரோட அந்த தழும்பையும் நீக்கிறார். அவர் இழந்த எல்லா செல்வத்தையும் மீட்டு கொடுக்கிறார். பெரும் செல்வம் கொடுக்கிறார். இந்த பணியை தொடரணும்னு வாழ்த்துறார். இவரும் தன் இரு கை கூப்பி தலைக்கு மேல கையை தூக்கி வணக்கம் வச்சு சிவனை கும்பிடுறார். மகிழ்ச்சியில இருக்கிறார். அப்படியே அவரோட பணி தொடரணும்னு சிவன் ஆசீர்வாதம் சொல்லி மறையிறார். ரிஷப வாகத்துல வந்து சிவன் ஆசீர்வாதம் பண்றார். ரிஷப வாகனத்துல வர்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயமா சொல்லுவாங்க. அப்படிதான் இவருக்கும் காட்சி கிடைச்சது. அப்பவே இவர் சிவபதம் அடைஞ்சில்ல. அதுக்கப்புறம் பல வருஷங்கள் இந்த மாதிரி இந்த தொண்டை கண்டினியூ பண்ணி செஞ்சு அப்புறம்தான் சிவனடி சேர்றார், நாயனார் ஆடுறார். இவர் தான் நம்ம நாயனார், கலிய நாயனார். இன்னொரு ஒரு நாயன்மாரை பத்தி இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.